சந்தி சிரிக்கிது போங்க உங்க லட்சணம் வேற லெவல் திராவிட மாடல் ஆட்சி. kanchipuram அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிக்கு தரையை துடைக்கும் மாப்பு கம்பின் மூலம் குளுக்கோஸ் ஏற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற வந்த நோயாளிக்கு மாப்பு கம்பை பொருத்தி மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த வீடியோ வைரலாகி வருகிறது. ஊரில் உள்ள அத்தனை விஞ்ஞானிகளும் இந்த kanchipuram அரசு மருத்துவமனையில் தான் மருத்துவர்களாக உள்ளார்கள் என்பதற்கு சாட்சியாக ஆக்சிஜனுக்கு பதிலாக டீ கப்பையும் தற்போது குளுக்கோஸுக்கு பதிலாக மாப்பு கம்பை பொருத்தி சிகிச்சை அளித்துள்ளனர். ஏழை எளிய மக்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு ஒரே புகலிடமாக இருப்பது அரசு மருத்துவமனைகள் தான். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் தினமும் லட்சக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் அநேக மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அலட்சிய போக்கால் சில மோசமான சம்பவங்களும் நாளுக்கு நாள் அரங்கேறி வருகின்றன. அந்த வகையில் kanchipuram த்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு வைரல் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் மற்றும் கொரோனா தொடர்பான காய்ச்சலால் வருபவர்களுக்கு தனித்தனி வார்டுகள் இல்லாமல் பொது வார்டில் வைத்து சிகிச்சை அளிக்கும் நிலை உள்ளது. இதனால் பொது வார்டில் இருப்பவர்களுக்கும் காய்ச்சல் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. இதெல்லாம் ஒருபுறம் இருக்க மற்றொரு அதிர வைக்கும் சம்பவமும் இங்கு அரங்கேறி உள்ளது. kanchipuram மாவட்டம் பிள்ளையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தினகரன் என்பவர் சாதாரண சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மருத்துவர்கள் குளுக்கோஸ் அளித்து சிகிச்சை அளிக்க முற்பட்ட போது குளுக்கோஸ் ஏற்ற பொருத்தப்படும் ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் மருத்துவமனையில் இருந்த சில அறிவாளி மருத்துவர்கள் தரையை துடைக்க பயன்படுத்தப்படும் துடைப்பை குச்சியை கட்டிலுடன் கட்டி நிற்க வைத்து அதில் குளுக்கோஸை பொருத்தி தங்களது ஏழாவது அறிவை உபயோகப்படுத்தியுள்ளனர். மேலும் நோயாளிகளின் படுக்கையறையில் இருந்து சுவிட்ச் பாக்ஸ்களும் பெயர்ந்து தொங்கி நோயாளிகளின் மீது மின்சாரம் பாயும் அபாயமும் உருவாகி உள்ளது. ஏற்கனவே உத்திரமேரூர் அரசு மருத்துவமனையில் நோயாளி ஒருவருக்கு ஆக்சிஜனுக்கு பதிலாக டீ கப்பை பொருத்தி மருத்துவர்கள் சிக்கிக் கொண்டனர். அந்த பிரச்சனை முடிந்த சிறு காலத்திலேயே kanchipuram அரசு மருத்துவர்கள் மீண்டும் ஒரு சிக்கலில் சிக்கியுள்ளனர். இந்த டீ கப் சம்பவம் பெரிய அளவில் பேசப்பட்ட போதே அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் தற்போது தரையை துடைக்கும் துடப்பக்கம்பு மூலம் மருத்துவர்கள் அலட்சியமாக சிகிச்சை அளிக்கும் நிலை ஏற்பட்டிருக்காது என்பதே அனைவரது குற்றச்சாட்டாக உள்ளது.
இன்னைக்கு நம்முடைய ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, நமக்கு பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி வேண்டாம், நமக்கு இன்னொருத்தர் பிரதமரா வேண்டும் என்று சொல்றாங்க. கேட்டீங்களா? அதுக்காக ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள், இந்தி கூட்டணி. அந்த இந்தி கூட்டணியிலிருந்து நமக்கு ஒரு பிரதம மந்திரி வேண்டும் என்று சொல்கின்றார். நான் உங்கள்கிட்ட கேட்கிறேங்க ஐயா, ஒரு நிமிஷத்திற்கு நம்ம நினைப்போம், சரி பிரதமர் மோடி அவர்களுக்கு பதிலாக அந்த இருக்கையில வேறு யாரை அமர்த்தலாம் என்று நீங்கள் சொல்லுங்க. லாலு பிரசாத் யாதவ் அமர்த்தலாங்களா? லாலு பிரசாத் யாதவ் அமர்த்தலாமா? ஊழல் செய்வதற்கென்றே அரசியல் இருப்பவர் லாலு பிரசாத் யாதவ், அவர் இந்தி கூட்டணியில. மம்தா பானர்ஜி அம்மாவை அமர்த்தலாங்களா? அவங்களுக்கு தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியாது மம்தா பானர்ஜி அவர். அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டாம், சந்திரசேகர் ராவ் வேண்டாம், ஸ்டாலின் ஐயா அமர்த்தலாங்களா? ஸ்டாலின் ஐயா அமர்த்தலாமா?
ஸ்டாலின் ஐயாவை அமர்த்துனா எல்லாத்துக்குமே இதயம் பக்குன்னு ஆயிடுச்சு. அண்ணே, 31 மாசம் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறோம். நீங்க அரூருக்கு வந்து மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயா பேரெல்லாம் சொல்றீங்க. ஐயா, பிரதமர் என்கின்ற நாற்காலிக்கு ஒரு தகுதியும் திறமையும் வேண்டும். அதற்கு அர்ப்பணிப்பு வேண்டும், நேர்மை வேண்டும், உழைப்பு வேண்டும், ஏழை மக்களை மையப்படுத்தக்கூடிய அரசியல் வேண்டும், விவசாயிகளை மையப்படுத்தக்கூடிய அரசியல் வேண்டும், அனைவரையும் சமமாக மதிக்கக்கூடிய அரசியல் அங்கே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய தமிழ் இனத்திற்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய தலைவர் அங்க இருக்க வேண்டும். இது அனைத்தும் இருக்கக்கூடிய இந்திய அரசியல்ல ஒரே தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்.